ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம நம்மளோட Part four தான் பார்க்க போகிறோம். பாண்டிச்சேரியிலேருந்து நம்ம வேளாங்கண்ணி கிளம்பிட்டோங்க. பாபாய் பாண்டிச்சேரி. நல்லபடியாக பாண்டிச்சேரி ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நாங்கள் அன்றைக்கி மத்தியானம் ரெண்டரை மணிக்கு on the way Karaikal road வழியாக நாங்கள் வேளாங்கண்ணிக்கு போயிட்டு இருந்தோங்க. ரோடு பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க, நீட்டாக இருந்துச்சுங்க. அந்த வேலையை வந்து ஒரு டீ பிரேக்காண்டி நாங்கள் நின்று கொஞ்சம் ரெஃப்ரெஷ்மெண்ட் பண்ணிவிட்டு அங்கே டீ சாப்பிட்டோங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. கிட்டத்தட்ட காரைக்காலுக்கு முன்னாடியே இந்த இடம் இருந்துச்சுங்க. பிள்ளைங்களாம் பசியோடு இருந்தாங்க. நல்லா டீ குடிச்சு அங்கே சுசி இருந்துச்சு. சுசியும் சூப்பராக இருந்துச்சுங்க. பிள்ளைங்களும் சாப்பிட்டாங்க. டீயும் செமையாக இருந்துச்சு. நீங்கள் இந்த வழியாக வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த இடத்துல சாப்பிடுங்க. இது பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய்க்கு சொன்னாங்க, நல்லா இருந்துச்சு. அது மாதிரி ப்ரெட் ஆம்லேட் வச்சுருந்தாங்க, நல்லா கிறிஸ்பியாக இருந்துச்சுங்க. அதுவும் செமையாக இருந்துச்சு. அங்கேயும் சாப்பிட்டு அந்த வேலை அப்படியே நாங்கள் வேளாங்கண்ணி கிளம்பிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட நைட்டு ஒரு எட்டு மணி இருக்குங்க நாங்கள் வேளாங்கண்ணி ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி. நாங்கள் பிளான் பண்ணது பகலே பிளான் பண்ணியிருந்தோம். பட் எங்கள் சர்ச்சுக்கு வர முடியுமா அப்படிங்கிற நினச்சிருந்தோம். கிட்டத்தட்ட மணி எட்டு மணி எட்டரை மணி ஆயிடுச்சு. சர்ச்சு திறந்துருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு பதட்டத்தில் இருந்தோம். இருந்தாலும் மாதாவை நம்பி கண்டிப்பாக உங்களை பார்ப்போம் அப்படின்னு நம்பிக்கையோடு வந்திருந்தோம். நான் வண்டி நிப்பாட்டுறே பார்த்தோம், சர்ச்சு திறந்துருக்காளேன்னு பார்த்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா திறந்துருந்துச்சி. ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. குடு குடுன்னு போயிருந்தோம். சர்ச்சு க்ளோஸ் பண்ணுற ஸ்டேஜில் இருந்துச்சு. சந்தோஷமாக அந்த ச மாதா கும்பிட்டு அங்கே கொஞ்ச நேரம் ப்ரே பண்ணிட்டு எல்லாருக்கான ப்ரே பண்ணிட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோங்க. கிட்டத்தட்ட மணி எட்டே முக்கால் இருக்கும். எல்லாத்துக்குமே சரியான பசி இருந்துச்சு. சரி வாங்க எல்லாருமே வந்து பீச்சுக்கு போகலான்னு சொல்லி நாங்கள் பீச்சுக்கு கிளம்பிட்டோம். வேளாங்கண்ணி சர்ச்சை பொறுத்தளவுக்கு பழைய மாதா கோயில், புது மாதா கோயில் இருக்குங்க. ஆனால் எங்களுக்கு இன்றைக்கி நாங்கள் ப்ரோக்ராம் வந்து நாங்கள் அந்த ஃபங்க்ஷனுக்கு வர்றதுனால வந்து சர்ச்சை சரியாக அவங்களால ஃபுல்லாக காமிக்க முடியல. நான் டைம் அண்ட் டைம் ஆயிடுச்சு. அதனால் வந்து நாங்கள் இன்னொரு தடவை கண்டிப்பாக நாங்கள் வேளாங்கண்ணி வருவோம். அங்கே வரப்போ உங்களுக்கு எல்லா விதமான கோயில் சர்ச்சையும் நான் உங்களுக்கு மறக்காமல் காமிப்போம். இன்றைக்கு வந்து இந்த பீச்சுக்கு போகிற அந்த பாதை மட்டும் தான் நான் காமிக்கிறோம். இங்கே பீச்சுக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடைகள் இருக்குங்க. சின்ன பிள்ளைகளிலிருந்து பெரிய ஆள் வரைக்கும் எல்லா விதமான கடைகள் இருக்குது. மறக்காமல் நீங்கள் வேளாங்கண்ணி வந்தீங்கன்னா இங்கே வந்து பிள்ளைகளை கூப்பிட்டு வந்து நீங்கள் அவங்க விருப்பப்படி சந்தோஷமாக நீங்கள் வாங்கி கொடுங்க. வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள்லேருந்து பிளாஸ்டிக் பொருட்கள்லேருந்து லேடிஸுக்கு ஹேண்ட்பேக்கு, அவங்க பர்ஸு, விதவிதமான வளையல், அவங்களுடைய எல்லா விதமான பொருட்களுமே இங்கே இருக்குங்க. வழக்கமாக வேளாங்கண்ணி வந்தால் சுசிக்கு வந்து நாங்கள் ஏதாச்சும் ஹேண்ட்பேக் வாங்குவோம். இன்றைக்கி அவங்க ஒரு சின்ன பர்ஸ் மட்டும் எடுத்திருந்தாங்க. அன்றைக்கி வந்து திங்கட்கிழமை நாள் வந்து கொஞ்சம் ரஷ்ஷு கம்மியாக இருந்துச்சுங்க. கடைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்துச்சு. பட் சண்டே மற்ற நாள் வந்து கூட்டம் அதிகமாக இருக்குங்க. எல்லா விதமான பொருட்கள் இருக்கும். பிள்ளைங்களும் சந்தோஷமாக அப்படியே பார்த்தே வந்துகிட்டே இருந்தாங்க. நாங்கள் லேட் ஆகிட்டே இருக்கனால வந்து ஜஸ்ட்டு நாங்கள் காமிச்சிட்டே தான் போகிறோம். நீங்கள் வந்தீங்கன்னா மறக்காமல் இங்கே வந்தீங்கன்னா எல்லா வித பொருட்களும் இருக்குங்க. தொப்பியிலேருந்து உங்கள் டேட்டூஸ்லேருந்து கண்ணாடி, வீட்டுக்கு தேவையான மெழுகுவர்த்திகள் எல்லா பொருட்களும் இருக்கும். எந்த பொருள் எடுத்தாலும் இருபது ரூபா, பத்து ரூபா, ஐம்பது ரூபா அந்த மாதிரி ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குங்க. பாத்திரம் ஐட்டங்கள், டேட்டூஸு, கேம்ஸு, அது மாதிரி சொல்லவே வேண்டாங்க, கணக்கில்லாத பொருட்களாக இருக்குது. மறக்காமல் வந்தீங்கன்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கோங்க, செஞ்சுங்க. அது பொறுத்தளவுக்கும் சர்ச்சுக்குன்னு ரூம்ஸ் இருக்குது, ப்ரைவேட் ரூம்ஸ் இருக்குங்க. சர்ச்சுக்குள்ள ரூமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கேயே சமைச்சிக்கலாம், செஞ்சுக்கலாம். வாடகைக்கே பாத்திரங்கள்லாம் இங்கே இருக்கும். கேஸ்லேருந்து எல்லாமே இங்கே வந்து வாடகைக்கு இருக்கும். நீங்கள் இங்கே வந்து மார்க்கெட்டில் இருக்குது. நீங்கள் காய்கறிலேருந்து பலசரக்கு எல்லாமே இங்கே வாங்கி நீங்கள் ரூம்லேயே கூட ரெண்டு நாள் மூணு நாள் தங்கி கூட நீங்கள் வந்து நீங்கள் வேளாங்கண்ணில் இருந்து நீங்கள் எல்லாமே சுற்றி பார்க்கலாம்.
ஒரு நம்ம வந்து கடற்கரைக்கு வந்துச்சு. கடற்கரையும் அமைதியாக சைலண்ட்டாக இருந்துச்சுங்க. எல்லோரும் பசியால் வந்து சிம்பிளாக எல்லாருமே வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாத்துக்குமே வந்து நல்லபடியாக சாப்பிட்டு வழக்கம் போல் வேளாங்கண்ணி பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா இப்போ வந்து அந்த வேளாங்கண்ணி கடற்கரையோரமாக அந்த மாதிரி கடைகள் போட்டிருப்பாங்க, மீன் கடைகள் போட்டிருப்பாங்க. நாங்கள் வந்து எங்களுக்கு பிடிச்சதை எதுனாலும் சரி சொல்லி வாங்கிக்கலாம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதனால் அவசர அவசரமாக சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அங்கே எங்களுக்கு பிடிச்ச வந்துன்னா நண்டு சொல்லியிருந்தோம், கணவாய் மீன் சொல்லியிருந்தோம், அடுத்து மஞ்சப்பாறை மீன் சொல்லியிருந்தோம். மூணு மூணுமே மீனுமே வந்து அங்கே எல்லாம் என் கண்ணுக்கு முன்னாடியே வெட்டி அந்த இதுக்கான மசாலா போட்டு ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக இருந்துச்சு. கடற்கரையோரமாக பிள்ளைங்களாம் விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த மணலில் உட்காந்துட்டு அந்த கடற்கரையோட அந்த காற்றை சுவாசிச்சுக்கிட்டு சைலண்ட்டாக நைட்டு பத்து மணிக்குள்ளே இப்படி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சுகமாக இருக்குங்க. இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்காது. கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா வேளாங்கண்ணி வந்து ஒரு நாள் தங்கி இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அனுபவித்து நல்ல முறையில் நம்ம ப்ரேயரும் வேண்டுதலும் நம்ம நிறைவேற்றிக்கலாங்க. ஆமாங்க, நாங்கள் அன்றைக்கி சாப்பிட்டு முடித்து கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணி இருக்கும். நான் அங்கேருந்து கிளம்பியிருந்தோம். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், ஒரு விஷயங்கள் போகிறோம் அப்படின்னா நம்ம பல கஷ்டங்கள், பல விதமான எதிர்பார்ப்புகள், பொருளாதார ரீதியாக எல்லாமே நம்ம பார்த்து தான் நம்ம ஒரு இடத்துலேருந்து கிளம்புவோங்க. அந்த நேரத்தில் பலவிதமான சம்பவங்கள் நடக்கும். அப்படி தாங்க எங்களுக்கும் அன்றைக்கி நடந்துச்சு. கிட்டத்தட்ட அது ஒரு அதிகாலை ஒரு மூணு மணி மூன்றரை மணி இருக்குங்க. நாங்கள் அந்த வே வேளாங்கண்ணி டு மதுரை ரோட்டுக்கு போகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதமாக ஒரு நாய் வந்து கூட வந்து வந்துருச்சுங்க. இத்தனைக்கும் டிரைவர் வந்து மெதுவாக தான் போயிட்டு இருந்தாங்க. வண்டி வந்து பக்கத்தில் ஒரு பேரிகார்டில் இடித்து அதில் உள்ள ஒரு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாறையாக இருந்துச்சு. அதை கொஞ்சம் டிரைவர் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி ஓட்டி அதுலேருந்து எங்களை காப்பாற்றினாங்க. இத்தனைக்கும் நானும் சுசி தான் முன்னாடி இருந்தோம். பார்த்தீங்கன்னா வண்டி எல்லாருமே வந்து ஆன் கத்திட்டோம். கத்தின சீக்கிரம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அங்கே உள்ள பக்கத்தில் இருந்துச்சு வந்துட்டாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா வண்டியோட டயர் பார்த்தீங்கன்னா அந்த பாறை வந்து இடித்து டயரே விடிஞ்சிருச்சு. இது வரைக்கும் சுசி வந்து தூங்காமல் இருந்து அந்த சைடு கண்ணாடி வந்து மூடாமல் இருந்தாங்க. அப்போ தான் க்ளோஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எதிர்பார்க்கவே இல்லை. அந்த சைடு மிரர் வந்து உடஞ்சி அவங்க மேலே படாமல் கண்ணாடியில் பட்டு கீழே வந்துருச்சுங்க. ஸோ எல்லாமே ஒரு பதட்டத்திலே இருந்தோம். இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு வழியாக அங்கேருந்து கொஞ்சம் வண்டியை டயரை மாற்றி மெதுவாக கிளம்பி நாங்கள் அப்படியே ராஜபாளையத்துக்கு கிட்டத்தட்ட காலையில் எட்டு மணி தாங்க ரீச் ஆகியிருந்தோம். கொஞ்சம் வர பாதையில் கொஞ்சம் ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆகிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.